தித்திக்கும் தேன் தமிழே, திகட்டாத முத்தமிழே, முக்கனியின் சாறு எடுத்து முப்பொழுதும் நாவினில் இனித்திடும் அன்னைத்தமிழே, கன்னித்தமிழே, தங்கத்தமிழே, உன்னை வணங்குகிறேன். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் என்னை தத்தெடுத்த தமிழ் அன்னைக்கும் வணக்கம். இன்றைய இலக்கியச் சுரங்க நிகழ்வில் புதியதாக ஒன்றை முயற்சி பண்ணி பார்ப்போம். இதில் குலுங்க குலுங்க சிரித்தால் எப்படி இருக்கும், அதாவது kadi jokes தான் இந்த இலக்கியச் சுரங்கத்தில். இதயத்திற்கும் சிரிப்பு இதமானதுதான் என்கிறது ஒரு ஆய்வின் முடிவு. அடுத்த முறை நீங்கள் வயிறு குலுங்க சிரித்து முடித்ததும் இதயத்தின் மீது கையை வைத்து பாருங்கள். இதயம் படபடவென துடிக்கும். சிரித்து முடித்து ஒரு 15லிருந்து 20 நிமிடங்கள் வரை கழித்த பிறகும் இப்படி இதயம் ஜோராக வேலை செய்வது வீட்டுக்குள்ளேயே ஜாக்கிங் செய்வதற்கு இணையானது என்கிறது மற்றொரு ஆய்வு. பொதுவாக படுக்கையில் கிடக்கும் நோயாளிகளுக்கும் வயதானவர்களுக்கும் சிரிப்பதே சிறந்த பயிற்சி என்று மருத்துவர்கள் கூறுவதுண்டு. சிரிப்பு என்பது ஒரு சாதாரண விஷயமாக நம்ம நினைக்கக்கூடாது. அது நம் மகிழ்ச்சியின் வெளிப்பாடு. சந்தோஷமாக இருக்கிறோம் என்றால் அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது சிரிப்பு மட்டுமே. மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் சிரிப்பு மூலம் அதை வெளிக்காட்டிவிடும். மனிதனுக்கு மட்டுமே சிறப்பான ஒரு பண்பு சிரிப்பு மட்டுமே. ஆகையால் முடிந்த அளவு நாம் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பதற்கு இணங்க வாங்க சிரிக்கலாம். முதல்ல மாமனார் மருமகன் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. மருமகன் கேட்குறான், என்னங்க பொண்ணு கிளி மாதிரி சொன்னீங்க, அருவாளை எடுத்துக்கிட்டு வருது அப்படின்றான். அதுக்கு மாமனார் சொல்கிறாரு, இது வெட்டி கிளி அப்படி தான் இருக்கும் அப்படின்றான். காதலன் காதலி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நான் லவ் பண்ணுறது தெரிஞ்சால் அப்பா என் கையில் சூடு வைப்பார் அப்படின்னு காதலி சொல்கிறா. அது காதலன் இப்படி கூடவா செய்வாங்க அப்படின்னு சொல்கிறான். அது காதலி சொல்கிறா, இங்கே பாருங்கள், ஏற்கனவே 5 தடவை சூடு வாங்கியிருக்கேன் அப்படின்றான். அடுத்தது டாக்டரு ஒரு கணவன் ரெண்டு, அதாவது கணவன் போய் டாக்டர்கிட்ட சொல்கிறான், டாக்டர் என் மனைவி ஓவராக டிவி பார்க்குறா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு டாக்டர் சொல்கிறார், எந்த அளவுக்கு பார்க்குறாங்க அப்படின்னு கேட்குறாரு. அது கணவன் சொல்கிறான், கரண்ட்டு கட்டானாலும் டார்ச் அடித்து பார்க்குறா டாக்டர் அப்படின்றான். அதுபோல் ரெண்டு நண்பர்கள், ஒரு நண்பன் வந்து என்ன பண்ணுறான், ரொம்ப நாள் கழித்து அவன் வீட்டுக்கு போகிறான். அதுக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப நாள் கழித்து உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், வெறும் டிவி மட்டும்தானோ மச்சி அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நண்பன் சொல்கிறான், பின்ன என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவன் கடிக்கு ஏதாவது அப்படின்றான். அதுக்கு நண்பன் சொல்கிறான், நாய் இருக்கு அவுத்து விடுவா அப்படின்றான். ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போகிறானுங்க நண்பர்கள் ரெண்டு பேரும். சொல்கிறான், மாப்பிள்ள சீக்கிரமாக போடா, தேட்டரில் படத்தை போட்டுருவாங்க அப்படின்றான். அதுக்கு நண்பன் சொல்கிறான், இதுக்கு மேலே போனால் நம்ம படத்தை நியூஸ் பேப்பரில் போட்டுருவாங்க பரவாயில்லையா அப்படின்றான். அப்பா மகன் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அடே மகனே, ரொம்ப நேரம் செல்ஃபோன் சார்ஜ் போடாதடா, சூடாச்சுன்னா செல்ஃபோன் வெடிச்சிடும் அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. அதுக்கு மகன் சொல்கிறான், அதனால தான்ப்பா பேட்டரியை கழட்டி வச்சுட்டு சார்ஜ் போடுறேன் அப்படின்றான். நோயாளியும் டாக்டரும் பேசிக்கிறாங்க. வயிறு எரியுது டாக்டர் அப்படின்றான். எப்போதுலேருந்து? என் மனைவி பக்கத்து வீட்டுக்காரனோட சிரித்து சிரித்து பேசுகிறத பார்த்ததுலேருந்து எரியுது டாக்டர் அப்படின்றான். அதே போல் நோயாளி டாக்டர் ரெண்டு பேரும், எனக்கு உடம்பு குறையணும்னா நான் என்ன செய்யணும் டாக்டர் அப்படின்னு போய் கேட்குறான். அதுக்கு டாக்டர் சொல்கிறான், நீங்கள் உடனே ஆடு கோழி சாப்பிட்றத நிப்பாட்டணும் அப்படின்றாரு. நோயாளி சொல்கிறான், அதுங்க சாப்பிட்றது எப்படி டாக்டர் நான் நிப்பாட்டுறது அப்படின்றான். அதுபோல் நண்பர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இரும்பல் இரும்பல்னு டாக்டர்கிட்ட போனியே, டாக்டர் என்னடா சொன்னார் அப்படின்றான். அதுக்கு அவன் சொல்கிறான், அவரும் இருமல் தானே ஒத்துக்கிட்டாரு அப்படின்றான். இப்போ ரெண்டு நண்பர்கள் பேசிக்கிறாங்க. ஏன் துணி துவைக்கிற இடத்துல வந்து பால் இருக்கான்னு கேட்குறியே, இது நியாயமா அப்படின்றான். அதுக்கு மற்ற ஒருத்தன் சொல்கிறான், தப்பாக நினச்சிக்காதீங்கய்யா, வெளுத்ததெல்லாம் நான் பாலுன்னு நினைக்கிறவன் அப்படின்றான். இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்ன செய்கிறான், கணவன் சமையல் அறைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கான். அதுக்கு பார்த்து மனைவி கேட்குறாங்க, என்னங்க அடிக்கடி சமையல் அறைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறா. அது கணவன் சொல்கிறான், டாக்டர் தான் அடிக்கடி சுகர் இருக்கான்னு செக் பண்ண சொன்னார் அப்படின்றான். கணவன் மனைவி மறுபடியும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. வேலைக்காரி குளிக்கிறப்ப எட்டி பார்த்தீங்களாமே நிஜமா அப்படின்றான். கணவன் சொல்கிறான், உன்னோட சோப்பை அவள் யூஸ் பண்ணுறான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்றான். இப்போ ரெண்டு நண்பர்கள் பேசிக்கிறாங்க. பட்டாசு கடைக்குள்ளே கோழி சென்றதுக்கு அவன் ஏன் இப்படி பதறான் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு மற்ற ஒருத்தன் சொல்கிறான், உள்ளே சென்றது தீக்கோயாம்பா, அதான் அவன் பதறான் அப்படின்றான். டாக்டர் நோயாளி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. கொசு கடிக்காமல் இருக்கணும்னா இந்த கிருமி தடவுங்க நாங்க அப்படின்னு நோயாளிகிட்ட டாக்டர் தராரு. நோயாளி, அது எப்படி டாக்டர் ஒவ்வொரு கொசுவையும் பிடிச்சி இந்த கிருமி தடவுறது அப்படின்னு கேட்குறான். இப்போ டீச்சரும் மாணவனும், இப்போ டீச்சர் ஒரு கதை சொல்கிறாங்க. ஒரு ஊரில் ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க அப்படின்னு கதையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு குட்டி பையன் இருந்து, போங்க டீச்சர், ஒரு வயசில் எப்படி அது பாட்டி இருப்பாங்க, அது சின்ன குழந்தை தானே அப்படின்றான். அப்புறம் நோயாளியும் டாக்டர் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. டாக்டர், எனக்கு உடம்புல கொழுப்பு குறையணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறான். டாக்டர் சொல்கிறாரு, நீங்கள் அப்போ டெய்லியும் 2 மைல் தூரம் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நோயாளி சொல்கிறான், சரிங்க டாக்டர், 2 மைல் வாங்கி நடக்க விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஒருத்தன் மற்ற ஒருத்தங்கிட்ட சொல்கிறான், உங்கள் பையனுக்கு தலை முழுவதும் காயமாக இருக்கே ஏன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு மற்றொருவன் சொல்கிறான், கத்தியை தீட்டாத புத்தியை தீட்டுன்னு சொன்னதை அவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டான் போல இருக்கு அப்படின்றான். தொண்டர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்ன தலைவர் எல்லாரையும் இந்த அடி அடிக்கிறாரு? அதுக்கு தொண்டன் சொல்கிறான், அவரோட பலத்தை நிரூபிக்க சொன்னதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு போல இருக்கு அப்படின்றான். டாக்டரு நோயாளி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. டாக்டரு சொல்கிறாரு, டாக்டர் எனக்கு 3 மாதமாக கடுமையான இரும்பலாக இருக்குது அப்படின்னு டாக்டர்கிட்ட நோயாளி சொல்கிறான். அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, அப்படியா, சும்மாவா இருந்தீங்க அப்படின்றான். நோயாளி, இல்லை டாக்டர், இருமிட்டே தான் இருந்தேன் அப்படின்றான். அப்புறம் ரெண்டு நண்பர்கள் பேசிக்கிறாங்க. என் பையன் செஞ்ச காரியத்தில் என்னால் வெளியே தலை காட்ட முடியல அப்படின்றான். அதுக்கு அப்படி என்ன செஞ்சான் அவன், ஏன் விக்கியை எடுத்து அவன் மாட்டிட்டு போயிட்டான்ல அப்படின்றான்.